அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். 66 66 a power 4 b squared c cube 44 a cube b power 4 c squared comma 24 a squared b cube c power 4. இப்போ இதான் நம்மளோட சம்மு. இதை எப்படி வந்து இதுக்கு வந்து எப்படி மீ.பொ.ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வேரியபிள்ஸும் கொடுத்துருக்காங்க. வேரியபிள்ஸ்னால் என்னென்னா இந்த மாதிரி ஏபிசி அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இதுக்கு பேர் தான் வேரியபிள்ஸ், உறுப்புகள்னு சொல்லுவாங்கள்ல. அது மாதிரி நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க, இதுவும் கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பர்ஸ்க்கும் என்ன பண்ணணும், மீ.பொ.ம கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து எப்படி மீ.பொ.ம கண்டுபிடிப்பாங்க அந்த மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடு, டானா மெத்தடுன்னு சொல்லுவாங்க. 66 44 24. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் எப்படின்னா இந்த மெத்தட் படி, டானா மெத்தட் படி நம்ம வந்து முதல்ல வந்து மீ.பொ.ம கண்டுபிடிச்சிக்கணும். இதை வந்து முதல்ல ரெண்டாம் வாய்ப்பாட்டால் போடுவோம். 2 டேபிள்ஸில் போடும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவி 2 6, மூவி 2 6, 2 2 4, 2 2 4, ஓ 2 2, 2 2 4 அப்படின்னு கிடைக்குமா? இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் வந்து 11ஆம் வாய்ப்பாட்டால் வரும். அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஏதாவது ரெண்டு வந்து ஒரே நம்பரில் வகுப்படுதான்னு பார்க்கணும். முதல்ல ரெண்டு வந்து 11ஆல் வகுப்படுது. அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து 11ஆம் வாய்ப்பாட்டால் எடுத்துக்கிட்டேன். மூ 11 33, ஈர் 11 22. இந்த 12 என்ன பண்ணுறேன் அப்படின்னா இறக்கிடுறேன் அப்படியே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து மூணாம் வாய்ப்பாட்டால் அதாகும். பார்த்தீங்கன்னா 3 12, மூணாம் வாய்ப்பாட்டால் 3 வரும் 12 வரும். அதனால் மூணாம் வாய்ப்பாடு எடுத்துக்கிட்டேன். ஓர் 3 3, இந்த ரெண்டு அப்படியே இறக்கிடலாம். நான் 3 12 அப்படின்னு வந்துடுது. இப்போ பாருங்கள், இது ரெண்டாம் வாய்ப்பாட்டால் வரும் ரெண்டுமே. அப்போ என்ன பண்ணுறேன், ரெண்டாம் வாய்ப்பாடு 1 அப்படியே இறக்கிடலாம். ஓ 2 2, மீதி 4. இது வந்து 2 2 4ன்னு வருமா? அதை வந்து நம்ம எடுத்துக்கோ. 2 2 4ன்னு எடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு போட்டு மீதி எல்லாத்தையும் என்ன பண்ணிடணும், 1 ஆக்கிடணும். இப்போ 1 வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான மீ.பொ.ம கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா மீசிமா, அதாவது மிகச்சிறிய மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தடுக்கு பேர் மிகச்சிறிய மடங்கு. இதில் கிடைக்கிற இந்த அடுக்குகளை வந்து நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணி போட்டோம் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு இந்த நம்பருக்கு கிடைக்கக்கூடிய மீ.பொ.மான்னு சொல்லுவாங்க. இதை மீசிமான்னு எடுத்துக்கணும். முதல்ல இதை முதல்ல எடுத்து எழுதிப்போம். 2 × 11 × 3 × 2 × 2 எடுத்து எழுதியாச்சு. இப்போ வந்து இது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம்.
இப்போ ஈர் 11 22, 22 இன்ட்டு 3 எவ்வளோ வரும்? இரு மூணு ஆறு, இரு மூணு ஆறு 66, 66 இன்ட்டு 2 66 இது வரைக்கும் கிடைக்குதா? அதுக்கப்புறம் இது 2, 66 இன்ட்டு 2 ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு 2 பாக்கி 1, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று 13. திரும்பவும் என்ன பண்ணணும்? ரெண்டால் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது 2 2 4, மூவி ரெண்டு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு, 264 கிடைக்கிது. அப்போ 66 44 24ஓட மீ போ மா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 264 தான் அதோட மீ போமா. இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நம்பர்ஸாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மீசிமா மெத்தடை கண்டுபிடிச்சி அதுலேருந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணி மீ போமா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து வேரியபிள்ஸுக்கு எப்படி கண்டுபிடிப்போம், ஏபி அப்படிங்கிற வேரியபிள்ஸ்க்கு எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் நம்ம ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம்ல, அனைத்து உறுப்புகளோட உயர்ந்த அடுக்குன்னு சொன்னோம்ல, அதே மாதிரி தான் இப்போ எல்லாத்தோட அந்த வேரியபிள்ஸையும் எடுத்து எழுதி அதுலேருந்து உயர்ந்த அடுக்கை எடுத்து எழுத போகிறோம். என்னென்ன வேரியபிள்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், a power 4, b squared, c cube, comma அடுத்ததில் என்ன இருக்குது, a cube, b power 4, c squared, comma a squared, b cube, c power 4. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து எழுதியாச்சு. இதுலேருந்து உயர்ந்த அடுக்கு எடுத்து எழுத போகிறோம். இதிலே உயர்ந்த அடுக்கு, இதில் a power 4, a cube, இங்கே வந்து ஏ ஸ்கொயர்டு இருக்குது. இப்போ ஏக்கு உயர்ந்த அடுக்கு என்னது? ஏ பவர் 4 எடுத்து எழுதிட்டேன். அடுத்தது பிக்கு பார்த்தீங்கன்னா b squared, b power 4, b cube, உயர்ந்த அடுக்கு b4, b power 4 எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது c cube, c squared, c power 4, இங்கே சி பவர் 4 தான் உயர்ந்த அடுக்கு எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த வேரியபிள்ஸோட மீ போமா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இந்த வேரியபிள்ஸோட மீ போமா கிடச்சிருச்சா, அதையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரெண்டையும் சேர்த்து வந்து நம்ம மீ போமாவை எழுத போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 264ஐயும் இதையும் சேர்த்து எழுதணும். 264 a power 4, b power 4, c power 4. இப்போ நமக்கு மீ போமா கிடச்சிருச்சு. இப்போ மீ போமா கிடச்சிருச்சா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆன்சரில் கண்டுபிடிக்க போகிறோம். 264 a power 4, b power 4 இங்கே வரும். B power 4, c power 4, இதான் வந்து ஆன்சரு. இப்போ பி தான் வந்து சரியான ஆன்சர். ஓகேவா?